ஓகேங்க. நெறைய பேர் வந்து 50 வயசுக்கு மேல ஆனாலே, இதுக்கப்புறம் வந்து எதுக்கு பல்லு கட்டணும்? இதுக்கப்புறம் நான் பல்லு கட்டி என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க.
50 வயசுக்கு மேலே தானே கட்டி ஆகணும். அதுக்கு முன்னாடி தேவைப்படாது.
<laughs>
50 வயசுக்கு முன்னால் தேவைப்படாது. ஏன்னா நம்ம ஏதாவது ஆக்சிடென்ட்லாம் பல்ல இழந்தா தானே.
ஆமா சார். ம்.
50 வயசுக்கு மேலே தான் பல்லு போகுது. நம்ம பல்லு போகும்போதே உங்களுக்கு தாடையோட எல்லாமே சுருங்கிடுது.
ம். ம். ம்.
அப்போ மென்று சாப்பிட முடியாது. அப்போ நம்ம வாழ்க்கையை நம்மளே குறைச்சிக்கிற மாதிரி ஆயிடும்.
ம். ம்.
அதுக்காக தான் நம்ம பல்லு கட்டிக்கிறது தான் நல்லது.
ஓகே.
இருக்க வரைக்கும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்து போக வேண்டியதானே.
<laughs> ஓகேங்க.
என்ன பண்ண போகிறோம்? கிட்டத்தட்ட 2002லேருந்து எனக்கு பல்லு பிரச்சனை இருந்தது.
ம். ஓகே. ம்ஹ்ம்.
அதில் வந்து ஏற்கனவே போன் கிராஃப்ட் சர்ஜரி உங்களுக்கு சென்னையில் பண்ணேன்.
ம்ஹ்ம்.
பண்ணி பிரயோஜனம் இல்லை.
ம்ஹ்ம்.
கீழே ஒரு 4 பல்லு எடுத்துட்டு பெர்மனண்டாக கட்டியிருந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அது மேலே வந்து ரிமூவல் இது போட்டிருந்தேன்.
ம்ஹ்ம். பல் செட் மாரி.
பல் செட் மாதிரி ஒரு 4 பல்லுக்கு தான் போட்டிருந்தேன்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்புறம் அதையும் ரிமூவ் பண்ணிட்டு பெர்மனண்டாக போட்டால் அது என்னோட வாயோட இதே ஷேப் மாறிடுச்சு.
ம்.